Welcome to my channel Arumbugal Ulagam.
Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம உயிர்மெய் எழுத்துக்களை பத்தி பார்க்கலாம் வாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் என்பது ஒரு உயிரெழுத்தும் ஒரு மெய்யெழுத்தும் இணைந்து உருவாவது உயிர்மெய் எழுத்து ஆகும். உதாரணமாக இக் கூட்டல் ஆ க, இக் கூட்டல் ஆ க. இவ்வாறு ஒவ்வொரு மெய்யெழுத்தும் ஒவ்வொரு உயிரெழுத்தும் இணைந்து உருவாவது உயிர்மெய் எழுத்து ஆகும். சரி வாங்க குட்டீஸ், இன்னைக்கு க வரிசையில் ஆரம்பிக்கும் உயிர்மெய் எழுத்துக்களை பார்க்கலாம். இக் கூட்டல் ஆ கா கப்பல். இங் கூட்டல் ஆ ஞா இஞ்ஞனம். இச் கூட்டல் ஆ ச சக்கரம். இஞ்ச் கூட்டல் ஆ ஞா ஞமலி. இட் கூட்டல் ஆ ட டமாரம். இன் கூட்டல் ஆ நா கிண்ணம். இத் கூட்டல் ஆ தா தவளை. இந்த் கூட்டல் ஆ நா நத்தை. இப் கூட்டல் அ ப பட்டாம்பூச்சி. இம் கூட்டல் ஆ மா மரம். இ கூட்டல் அ ய முயல். இர் கூட்டல் அ ர ரம்பம். இல் கூட்டல் ஆ ல லட்டு. இவ் கூட்டல் ஆ வ வடை. இல் கூட்டல் ஆ ழ பழங்கள். இல் கூட்டல் ஆ ல சோளம். இர் கூட்டல் ஆ ரா பறவை. இன் கூட்டல் ஆ நா விமானம். ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Thanks for watching குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Arumbugalulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை பை குட்டீஸ்.